Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு ஏகே ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ ஒம்பது Bolero pickup F B one point three வண்டி, பெரிய பிக்கப்பு, மேல்கட்டு வண்டி, ஒம்பது அடி தொட்டி, மேல்கட்டு வண்டி தான். வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், மூணு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி எட்டு மாதமும் இன்சூரன்ஸ் அஞ்சு மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வண்டிக்கோட டீட்டெயில் எல்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள். வண்டி மே சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து வண்டி நல்லா தெளிவாகவே கொடுத்துருவாங்க. ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. டயர் கண்டிஷன் எல்லாமே வண்டியில் வந்த கண்டிஷன் தான், ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு இருக்குது. பேக் டயரும் ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டே கூப்பிடலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். பிளாட்ஃபார்ம் பார்த்துக்கலாம். ஸ்டெப்னி டயரோடய இருக்குது பாருங்கள். சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான். பிளாட்ஃபார்மில் எந்த ஒரு குறையுமே இல்லை, நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த பெரிய பிக்கப் வண்டியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. உங்களுடைய ட்ராக் நல்லா இருந்து, சிபில் ஸ்கோர் நல்லா இருந்து, ட்ரா டாட்டா செக்கு எல்லாமே கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு அஞ்சரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஒரு எழுபது எண்பதாயிரம் இருந்தால் கூட நீங்கள் இந்த வண்டிக்கு ஓனர் ஆயிடலாம். அந்த அளவுக்கு வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி அந்தளவுக்கு தெளிவாக தான் இருக்குது. பெயிண்டிங் பக்கா கிளாரிட்டியோடு இருக்குது. பவர் ஸ்டேரிங்கு, மேல்கட்டு வண்டி. இன்சைடும் பாருங்கள், மேட்டெல்லாம் நல்லா புதுசாக போட்டு வச்சுருக்காங்க. மற்றபடி வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து பிஎஸ் ஃபோர் வண்டி, சென்சார் கிடையாது. வண்டியை நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், மூணு ஓனரு, பெரிய பிக்கப்பு, மேல்கட்டு வண்டி, ஒம்பது அடி தொட்டி, சென்சார் இல்லாத வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். எஃப்சி எட்டு மாதம், இன்சூரன்ஸ் அஞ்சு மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட ரேட்டு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஃபைனான்ஸ் வசதி அஞ்சரை லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி பெரிய பிக்கப், ஒம்பது அடி தொட்டி, லோ பட்ஜெட்டில் மீடியமான ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.